ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எல்லாத்துக்கும் முக்கியமான வீடியோ இதுதான். என்ன ரீசன்னா, இன்னைக்கு நாங்கள் வந்து ஒரு பிளேஸுக்கு போகிறோம். இந்த காரு, இந்த பெட்ஷீட்டு, இந்த காரோட கலர்லாம் பார்க்கும்போது உங்களுக்கு லைட்டாக டவுட் வந்திருக்கும். அந்த டவுட்டை நானே கிளியர் பண்ணிடுறேன். அதாவது சிக்கா அண்ணன் இருக்காங்களா, அவங்களுக்கு வந்து ஒரு ட்ரீட்மெண்ட்டுக்காக வந்து கேரளா போகணும்னு சொன்னார். நான் அப்பாவுக்கு லாஸ்ட்டாக ஒரு ட்ரீட்மெண்ட் பார்த்து பார்த்துருந்தேன் கேரளாவில். அந்த ட்ரீட்மெண்ட் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டாங்க. நான் வரலன்னு எவ்வளவோ கெஞ்சினேன். நான் வரலனே, என்னை விட்டுருக்கனே ப்ளீஸ்னேன்னு. இல்லை, அது உயிர் சம்மந்தமான மேட்ரு, நீ வந்து தான் ஆகணும், என்னை வந்து காப்பாற்றி கொடு அப்படின்னு சிக்கானே கெஞ்சா கெஞ்சி கெஞ்சினாப்புல. நான் அப்போ கூட வேணாம் வேணான்னு சொன்னேன், கேட்க மாட்டேன்ட்டாரு. சரி, இவ்வளோ தூரம் கெஞ்சுறாங்களே, இவ்வளோ தூரம் மன்றாடுறாங்களேன்னு சொல்லி ஒரு நோக்கத்துக்காக தான் வந்து அவருக்கு உதவி செய்யணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி நம்ம குற்றாலம் வந்து அவர் கூட போகிறோம். இதுக்கப்புறமும் நீங்கள் என்னை திட்டணும், என்னை கழுவி ஊற்றணும்னா தாராளமாக ஊற்றுங்க, பிரச்சனை கிடையாது. அதுக்கெல்லாம் பயப்படுற நானும் கிடையாது. ஐயோ அப்படி பேசினா எனக்கு திட்டுவீங்க. இந்த எங்கள் அக்காவுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுறேன் எல்லாரும். அக்கா சொல்லிடுங்கக்கா. ஆமாம், எதுக்கு போகிறோம்?
ட்ரீட்மெண்ட்டுக்கு போறோம்.
ட்ரீட்மெண்ட்டுக்கு போகிறோம்.
ஆமா,
ஓகே, அப்படியே சொல்லணும், மாற்றி ஈத்தி சொல்லி விட்டு. ஆமாம், உண்மைக்கு ட்ரீட்மெண்ட் தான் போகிறோம். அண்ணனுக்கு வந்து பாவம், அவர் ரொம்ப முடியாமல் இருந்தார்.
ஏய், என்னடா வர வர எல்லா பேரும் நோயாளி ஆக்கி வேடிக்கை பாக்குறீங்க?
இல்லை இல்லை
என்னடா என்னைய வச்சு கண்டென்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டீங்க?
இல்லைண்ணே, அல்லண்ணே,
நானே ஒரு கண்டென்ட் கொடுன்னு.
அதை சொல்லுங்க. அது இல்லைண்ணே, ஒருத்தர் வந்து ரொம்ப முடியாமல் இருந்தாருன்னா நல்லா இருப்ப பொழைச்சிக்குவ அப்படின்னு சொன்னா நல்லா இருந்துருவாங்கண்ணே. அப்படி சொல்லக்கூடாது. அவங்களுக்கு நல்ல நல்ல ட்ரீட்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும்ண்ணே கண்டிப்பாக. ஓகேவா? அதனால் மீண்டும் சந்திப்போம்.
ம்
குற்றாலத்தில் அண்ணனுக்கு ட்ரீட்மெண்ட் நடக்க போகுது, அதையும் வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து தரப்போகிறேன்.
கேரளாடா.
கேரளா, ஐயோ மாற்றி மாற்றி
பொய் சொன்னா எல்லாரும் ஒரே மாதிரி சொல்லணும். ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுனா எல்லாரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒண்ணுன்னு சொல்லணும்.
இல்லை, ஆக்சுவலாக வந்து குற்றாலம் பக்கத்தில் இருக்க கேரளா அப்படி சொல்ல வந்தேன் மக்களே.
ஆ
அதனால வந்து என்னை திட்டுறதா இருந்தால் திட்டுங்க, உங்கள் சந்தோஷத்துக்காக என்னை திட்டுறதா இருந்தால் திட்டிக்கங்க. ஓகேவா? Thank you so much, bye. நீங்கள் அண்ணன் வந்து கிளம்பிட்டாரு, அண்ணன் டிரைவ் பண்ணுறாரு. கொஞ்சம் தூரம் போகணுன்னா என்கிட்ட கொடுத்துட்டு பின்னாடி படுத்துருவாரு ஒரு மாத்திரையை போட்டுட்டு.
ம்
அதனால thank you so much,
டேய்,
bye. அண்ணே மாத்திரை எடுத்துட்டீங்களே?
எல்லாம் எடுத்தாச்சு.
ஓகே. இன்னைக்கு என்ன கதி ஆக போகுதுன்னு தெரியல, குற்றாலத்தில் என்ன நடக்கும்னு எனக்கு மட்டும் தெரியும். அதனால அங்கே போயிட்டு அங்கே விசிட் பண்ணிட்டு
ஏன்னா அவன் தான் புழு பிள்ளையும் படம் எடுக்க போறவன். ஆமா, அவனுக்கு தான் எல்லாம் தெரியும்.
இல்லையே மக்களே, இல்லை சண்டை சண்டை நடக்கும்னு எனக்கு தெரியும்.
ம்
ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு நான் அங்கேருந்து கிளம்பிடுவேன்.
ம்
இவங்க வந்து வர்றதுக்கு ஒரு மாதம் ஆகலாம். ஏன்னா அந்த மாதிரி திங்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. இங்கே பாருங்க, ஆத்தாடி நாலு பெட்ஷீட்டு, பின்னாடி மூட்டை எல்லாமே எடுத்து வச்சிருக்காங்க. எனக்கு தெரிஞ்ச குற்றாலத்துலேயே குடும்பம் நடத்தலாம் நடத்தலாம். அதனால வந்து
வீடு வாங்க போறோம்டா, உனக்கு தெரியாதா?
பார்த்தீங்களா, இப்போதான் ஒரு நாள் சொல்றாங்க.
அதுக்கு வந்து சைனு என்னது சாட்சி கையெழுத்து நீதான்,
ஆ சாட்சி கேட்கறதுக்கு நானு
சாட்சி கையெழுத்து நீ தான், மூலப்பத்திரம் நீ தான் செக் பண்ற.
மூலபுத்திரம் நீதான்.
சரி பா.
ஆமா, வில்லங்க இருக்கா?
அதாவது திலீப்பா உங்களுக்கு கார்டியன், மாமா இல்ல தாய் மாமங்கிறனால போடுற கையெழுத்து.
ஓஹோ பா. ஆமா, திலீப்பாவுக்கு நான் தாய்மாமன்றனால நான் கார்டியனா சைன் பண்ணுவேன். அசஸ் நான் ஒரு அதாவது அத்தாரிட்டி தானே நான், அத்தாரிட்டி.
ஆமா ஆமா, அத்தாரிட்டி தான், அத்தாரிட்டி ரொட்டி, சோத்து ரொட்டி.
விறகு ரொட்டி அந்த மாதிரி போகணும்.
அதுல ஏதாவது வில்லங்க ஆச்சுன்னா நீ தான் உள்ள போகணும். அதையும் பார்த்துக்க.
இல்லைங்க ஆகாது, நம்ம வந்தா.
வில்லங்க ஆகாத சொத்தா பார்த்து நீ தான் வந்து கண்டுபிடிச்சு கொடுக்கணும்.
ஆமாம், அதனால வந்து வீடு வாங்க போகிறோம், அண்ணன் ட்ரீட்மெண்ட் பண்ண போகிறோம். அந்த வீட்டிலேயே குடியேறி அண்ணனை முழுசு முழுசாக அந்த ட்ரீட்மெண்ட் அந்த குணத்தை குணப்படுத்திட்டு தான் நாங்கள் வந்து ரிட்டர்ன் திரும்புவோம்.
ஏதாவது வீட்டுல.
என்ன அதனால எல்லாரும் மக்களே, நான் சொல்லிட்டேன்க்கா, யாரும் திட்ட மாட்டாங்க.
ஆ,
எனக்கு எனக்கு நல்ல உள்ளங்கள் கொண்ட மக்கள் தான் அதிகமாக இருக்காங்க.
சரி, கண்டிப்பா.
நீங்கள் அதுக்குன்னு சொல்லி என் வீடியோ கமெண்ட் எடுத்து படித்து வீடியோ போட்டுறாங்க, சரியா?
சரி.
ஓகேவா? Thank you so much, bye.
A ஒரு மருத்துவத்துக்கு போகும்போது யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்கடா, சரியா?
நான் உதவி பண்ண நீங்கள் இவ்வளோ தூரம்,
யாருக்காக வர்ற? மாமாவுக்காக, உன் தாய் மாமனுக்காக நீ வர்ற.
ஆமாம், நீங்கள் இவ்வளோ தூரம் கெஞ்சி கூத்தாடுனால தான் நான் வரேன், சரிங்களா?
ஆ, அப்படியா? ஆ, சரிடா.
இல்லைன்னா நான் வரமாட்டேன்.
ஆ,
ஓகே ஓகே, பாய்.
பாய்.
குற்றாலத்தில் சந்திப்போம், சரி கேரளாவில் சந்திப்போம். ஓகே.